நாங்கள் ஆன்மீக பயணம் செய்வதற்காக செவ்வாய் காலை 5 மணிக்கு கிளம்பினோம். ஆற்றுக்கோயில், பெருமாள் கோயில், செய்யூர் முருகன் கோயில். செய்யூர் முருகன் கோயிலில் நட்சத்திரங்களுக்கெல்லாம் தனித்தனி சந்நிதி இருக்கிறது. அதை காண்பதற்காகவும் நாங்கள் சென்றோம். முதலில் நாங்கள் சென்ற இடம் ஆற்றுக்கோயில். அந்த ஆற்றுக்கோயிலிருந்து எங்களது ஆன்மீக பயணத்தை தொடங்கினோம்.
ஆற்றுக்கோயில் இது கேள்விப்பட்டு தான் வந்தோம். கைலாசபுரம் கைலாசநாதர் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க.
கைலாசநாதர்.
ஆனால் என்விரான்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. சுற்றி பக்கமும் அந்த ஆறும் அந்த சின்ன பிரிட்ஜும் இதில் போகிறதும், இது நம்ம வந்து சென்னைக்குள்ளே இருக்கிறப்போ இது ஒரு மாதிரி நல்லா இருக்குது போகிறதுக்கு, என்ஜாயபுளாக இருக்குது. அதுவும் ஏர்லி மார்னிங்கே வந்துட்டோம் நாங்கள். அதனால என் கிளைமேட் அதுவும் நல்ல கூலாக இருக்குது. கோயில் பார்க்கவே நல்லா இருக்குது. இனிமேல் தான் கோயில் உள்ளே போக போகிறோம்.
சென்னைக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு அருமையான சூழ்நிலையில் ஆத்துக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் பார்க்கலாம் வரீங்களா?
நாங்கள் ஆற்றுக்கோயிலை மிகவும் காலையிலேயே போய் அடைந்து விட்டோம். குருக்கள் கூட வரவில்லை. நாங்கள் கால் பண்ணி அவர்களை வரவழைத்தோம். அந்த குருக்கள் வரும் வரை நாங்கள் அந்த இயற்கை காட்சிகளையும் அந்த ஆற்று பாலம், ரெண்டு பக்கமும் ஆறு, நடுவில் பாலம் என்ன ரம்யமாக இருந்த அந்த காட்சிகளை எல்லாம் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தோம். மிகவும் அருமையாக இருந்தது. அந்த சூழ்நிலை சென்னைக்கு அருகில் இவ்வளவு அழகான பகுதியா என்ற ஒரு பிரமிப்பை எங்களுக்கெல்லாம் ஏற்படுத்தியது. நாங்கள் மிகுந்த புகைப்படங்களும் வீடியோக்களும் எடுத்து மகிழ்ந்தோம். எங்களது தோழி மல்லிகா கொண்டு வந்த டீயை அருந்தினோம். ஐயரும் வந்தார். ஆனால் சிவபெருமான் கதவை திறக்கவே முடியவில்லை. மிகவும் மனதுக்கு கஷ்டமாகிவிட்டது. ஆனால் அந்த ஐயர் வீட்டிற்கு ஃபோன் பண்ணி வேறொரு சாவியை எடுத்து வந்து எங்களுக்கு சிவபெருமானுடைய நடையை திறந்து ஆராத்தியெல்லாம் காண்பித்தார். மிகவும் மகிழ்ச்சியாக நாங்கள் வணங்கி மகிழ்ந்தோம். அங்குள்ள சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் சண்முகவல்லி வஸ்திரங்கள் எல்லாம் எடுத்து வந்திருந்தாள். அதை அம்பாளுக்கும் சிவபெருமானுக்கும் சாத்தி நாங்கள் மகிழ்ந்தோம். ஆற்றுக்கோயில் பிரகாரத்தில் அம்பாள் சிவபெருமானை முட்டு போட்டு வணங்கும் பொழுது அம்பாளினுடைய முட்டு தடம் இருந்த காட்சியை நாங்கள் பிரகாரத்தில் பார்த்தோம். சிவபெருமானின் சன்னிதானத்திற்கு முன்பாக காமதேனு சிவபெருமானுக்கு பால் பொழிந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது மழை பெய்ததால் நாகம் அதற்கு குடையாக நின்ற அற்புதமான ஒரு சிற்பத்தையும் பார்த்தோம். மிகவும் மனநிறைவோடு நாங்கள் ஆற்றுக்கோயிலிருந்து கிளம்பி செய்யூருக்கு சென்றோம்.